அதாவது ஒரு இடத்துல நெருப்பெரியுது என்றால் தண்ணியை ஊற்றியோ மண்ணை போட்டு அதை நூற்று அந்த பாதிப்புக்கு தீர்வு காண்றதான் எங்கட இது. சுயலாப தமிழ் அரசியல்வாதிகள் என்ன சொல்லி நாம் ஒரு பொது வேட்பாளர், ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நியமிக்க வேணும். ஏனென்றால் சர்வதேசத்துக்கு தென்னிலங்கைக்கு நாங்கள் எங்கட மக்களுடைய பலத்தை காட்ட வேணும். கடந்த 50 வருஷமா பலம் காட்டி என்ன நடந்தது? நாங்கள் கண்ட மிச்சம் என்ன? அழிவுகள், இடம்பெயர்வுகள், இழப்புகள், துன்பங்களை, துயரங்களை தவிர நாங்கள் வேறு என்னத்தை கண்ட நாங்கள்? அப்போ ஆனபடியால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தான் இந்த நிலைமையிலிருந்து வெளியில், அது தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனையாக இருக்கலாம். நான் உங்களை 87ஆம் ஆண்டிலிருந்து நான் சொல்லி வந்த விடயம் என்ன? அரசியல் தீர்வு என்றால் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் ஏற்படுத்தப்பட்ட மாகாண சபை முறைமையிலிருந்து ஆரம்பிக்கிறது தான் எங்கட அரசியல் தீர்வு என்று சொல்லி வந்தேன். அப்புறம் என்ன நடந்தது? இன்றைக்கு அதே கிடைக்குமா என்ற கேள்விக்குறியிலே இருக்குது.